என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. உங்களோட பேசி கொஞ்சம் நிறைய நாள் ஆன மாதிரி இருக்குது. அது சில தவிர்க்க முடியாத காரணங்கள், அது இருக்கட்டும். இந்த காலத்து பிள்ளைங்க நீங்கள் சொல்கிறீங்களா ஒரு வசனம், அது மாதிரி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கேன். ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை மட்டும் பூக்கும் ஒரு அபூர்வமான பூவை பற்றி இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி என்று பாடினான் பாரதி. நட்சத்திரங்கள் மட்டுமா, இதோ நானும் அப்படித்தான் அப்படிங்குது பிரம்ம கமலம் என்றும் நிஷகாந்தி என்றும் அழைக்கப்படும் இந்த அபூர்வமான மலர். இந்த மலரின் தாவர இயல் பெயர், அதாவது பொட்டானிக்கல் நேம் வந்து எபிஃபைலம் ஆக்சிபிட்டலம். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே ஜூன் மாத இறுதியில் அந்த மாத பௌர்ணமியை ஒட்டிய நாட்கள்லையும் மலரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இரவில் மட்டுமே மலரக்கூடிய அபூர்வ வகை மலரான இது சில மணி நேரங்களில் குவிந்து வாடிவிடுகிறது. இது கள்ளி இனத்தைச் சேர்ந்த செடி என்பதால் இலையை நட்டு வைத்தாலே செடி உண்டாகி விடுகிறது. தண்டையும் நட்டு வளர்க்கலாம். இலையின் பக்கவாட்டில் சிறு சிறு கணுக்கள் தோன்றி அவற்றிலிருந்து புது இலைகள் உருவாகுது. அந் அதன் கணுக்களில் புதிய மொட்டுக்கள் உருவாகி மலர்களாய் மலருது அப்படிங்கிறாங்க தாவர இயலாளர்கள். கடந்த இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று பெங்களூரில் ககதஸ்புரா பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் எங்கள் மகன் வீட்டில் இந்த பிரம்ம கமலம் பூத்ததை படமெடுத்து வாட்ஸ்அப்பில் பகிர்ந்திருந்தனர் மகனும் மருமகளும். ஒரு மாதத்திற்கு முன் நான் அங்கே போயிருந்தப்போ இந்த செடியை காமிச்சாங்க, அதை பற்றி என்னமோ சொன்னாங்க. ஆனால் எனக்கு அதை முக்கியத்துவம் அப்போது தெரியல, அது அவ்வளோவா நான் மனசுக்குள்ளே வாங்கிக்கல. இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூத்த ஒரு பூவையும் இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பூத்த ஆறு பிரம்ம கமலங்களையும் அவர்கள் புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சப்போ தான் எனக்கு அதோட அபூர்வத்தன்மை விளங்குச்சு. கொசு அதிகமாக இருக்குதுன்னு ஜன்னக்கதவு, அந்த கதவு, அந்த இடத்துக்கு போகிற கதவு எல்லாத்தையும் சாத்தி வச்சுருக்குறாங்க. ராத்திரி எட்டு மணி வாக்கில் குபீர்னு ஒரு நல்ல நறுமணம் அப்படியே பரவி வந்திருக்கு, சாத்தி இருந்த கதவுகளையும் தாண்டி. அப்போ அவசர அவசரமாக கதவை திறந்து பார்த்துருக்குறாங்க. இந்த அழகான அபூர்வமான மலர் அப்போது அவர்களுக்கு காட்சி கொடுத்துள்ளது. மிகவும் மகிழ்ச்சியாக அந்த புகைப்ப அதை புகைப்படமாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதைத்தான் இப்போது பார்க்கிறீர்கள் நண்பர்களே.
இந்த வெண்ணிறம் கொண்ட மலரானது மூன்று விதமான இதழ்களை கொண்டு அழகாக இருக்கு. பாரதத்தை பொறுத்தவரை இமயமலை பகுதிகள், அதாவது இந்தியா, நேபாளம், பூட்டான், பாகிஸ்தான் மற்றும் தென்மேற்கு சீனா, அந்த பகுதிகளில் மலைகளில் இண்டு இடுக்குகள் எல்லாம் இது மலர்வதாக தாவர வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இந்த தாவரம் தென் அமெரிக்காவின் மெக்சிகோ காடுகளை பிறப்பிடமாக கொண்டது, அங்கிருந்து இது உலகமெல்லாம் பரவுச்சு அப்படின்னும் சொல்கிறாங்க. பிரின்சஸ் ஆஃப் நைட் அப்படின்னும் குவீன் ஆஃப் நைட் அப்படின்னும் அது அந்த பூவுக்கு அங்கெல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க. இது பரவிய இடங்களில் இதை சுற்றி உள்ளூர் தொன்மங்களும் முளைத்துள்ளன அப்படின்னும் சொல்கிறாங்க. அதாவது இதை சார்ந்த செடிகள், பூக்கள். ஐரோப்பாவிலும் ஐக்கிய அமெரிக்காவிலும் பெத்லஹேமின் நட்சத்திரம் என்று இது சொல்லப்படுது. இயேசுநாதர் பிறந்தபோது அவரை காண வந்த மூன்று அரசர்களுக்கு வழிகாட்டியாக வழிகாட்டிய நட்சத்திரங்களின் குறியீடாக இதை வந்து இந்த பூவை வந்து அவங்க பார்க்கின்றனர். அதனால் அதை ஒரு தெய்வீகமான மலர் அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. இலங்கையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சொர்க்கத்தின் பூ அப்படின்னு அறியப்படுது. புத்தருக்கு அஞ்சலி செலுத்த விண்ணுலகினர் மண்ணுலகில் பூவாக வருவதாக அவர்கள் கருதுகின்றனர். இந்த பூ எப்படியா இருந்தாலும் பாருங்க, எல்லாருக்கும் ஏதோ ஒரு தெய்வத்தோடு அதை இணைச்சு அதை ஒரு அதனுடைய பெருமையை உணர்றாங்க இல்லையா, அது போதும். தமிழ்நாட்டில் கூட இது நிறைய இடங்கள்ல வள வளர்றதா செய்திகள் கிடைக்கிது. ஓசூர், கிருஷ்ணகிரி, தேனி, திருப்பத்தூர், சென்னையில் சில பகுதிகளில் இதை பலர் வீடுகளில் வளர்க்குறாங்களாம். ஓசூர், கிருஷ்ணகிரி, அதாவது இமயமலை பகுதி, மலைப்பகுதிங்கும்போது அதை ஒட்டுன கிளைமேட் இருக்கிற இடத்துல தேனி அது நல்லா வளரும் போல தெரியுது. இந்து பாரம்பரியத்தில் சிவபெருமானை வழிபடும் ஒரு மங்கள மலராக இது கருதப்படுது. தன்னை பார்வதியை பார்க்க விடாமல் தடுத்த விநாயகரின் தலையை சிவபெருமான் வெட்டிடுறார். பின்னர் பார்வதி மிகவும் வேதனைப்படுறதை பார்த்துட்டு விநாயகரின் உடலுக்கு யானை தலை ஒன்று பொருத்துறாரு. அந்த தலையும் உடலும் ஒட்டிக்கொள்ளணுமே. அப்போ பிரம்மதேவன் இந்த பூவை பிழிந்து அமிர்தம் போன்ற சாறெடுத்து அதை பயன்படுத்தி யானை தலையை விநாயகரின் உடலில் பொருத்தினார் அப்படின்னு ஒரு புராண கதையும் சொல்றாங்க. ராமாயணத்துல சஞ்சீவினி மூலிகையின் உதவியோட லட்சுமணன் உயிர் பெற்ற போது தேவர்கள் மகிழ்ச்சியில் வானத்திலிருந்து இந்த பிரம்ம கமல பூக்களை பொழிந்ததாக நம்பப்படுது. இதன் விளைவாக இந்த பூ பூமியில் விழுந்து பள்ளத்தாக்கில் வேரூன்றியது அப்படின்னு சொல்றாங்க. கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் துங்கநாத் ஆகிய புனித கோயில்களில் சிவபெருமானை வழிபட இந்த மலர் பரவலாக பயன்படுத்தப்படுது. இது உத்தரகாண்டின் அதிகாரப்பூர்வ மாநில மலராகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரம்ம கமலம் பல மருத்துவ குணங்களையும் கொண்டிருக்கு. குறிப்பாக கல்லீரலில் ஏற்படும் தீங்கு, அதை தீங்கான விளைவுகளை குறைக்கிறதுக்கு, பாலியல் சம்பந்தமான ஆரோக்கியத்தை பேணி காக்க, காய்ச்சலுக்கு சிகிச்சை தர, காயங்களுக்கு மருந்தாக, நரம்பு கோளாறுகளை குணப்படுத்த, மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்ய, தோல் பிரச்சனைகளை சரி செய்ய, இரத்தத்தை சுத்திகரிக்க இந்த பிரம்மகமலம் பூ பல வகைகளில் பயன்படுத்தப்படுது. இப்படி பாரம்பரிய மருத்துவத்தில் மட்டும் இல்லாமல் சில வகையான சூப்புகள் மற்றும் பழச்சாறுகள் போன்ற சில உணவுகளிலும் இது வந்து பயன்படுத்தப்படுது. இறைவன் படைப்பில் எத்தனை எத்தனையோ அற்புதங்கள். கற்றது கைமண்ணளவு என்பது உண்மை என்று நிரூபிப்பது போல் நாம் இன்னும் அறியாத பல பல அபூர்வமான விஷயங்கள் உலகத்திலும் அண்டத்திலும் பரவி கிடக்கின்றன. பிள்ளைகளா, முடிந்தவரை நல்ல விஷயங்களை தேடி தேடி படிப்போம், பகிர்வோம். என்ன பிள்ளைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பலர் அறிஞ்சிராத ஒரு விஷயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துங்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் எழுதுங்க. முடிஞ்ச வரை இதை ஷேர் செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு சில அபூர்வமான விஷயங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் கிளிக் செஞ்சிட்டிங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது போல் பயனுள்ள விஷயங்களோடு அல்லது சுவாரஸ்யமான கதையோடு உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.